அப்படிங்கிற அந்த ஏரிகள் அதெல்லாமே பிரிந்து பிரிந்து வந்தது. திருத்துறை பூண்டிலாம் போகுதே, வேதாரண்யம்லாம் இருக்கே, காவிரி புகும்பட்டினம்னு பூம்புகார்ட்ட போய் நிக்கிதே, இப்படின்னு ஒரு பெரிய பயணம் இருக்கு காவிரி. கர்நாடகா மாநிலத்திலிருந்து அப்படி வந்து அந்த காவிரியை காவிரி பாய்ந்தோடுகிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ஓசூர்ல நடக்கும், கிருஷ்ணகிரியில நடக்கும், தருமபுரியில நடக்கும், பவானியில நடக்கும், மேட்டூர்ல நடக்கும், சங்ககிரியில நடக்கும், அப்படியே வரிசையா கரூர்ல நடக்கும், குளித்தலையில நடக்கும், திருச்சியில நடக்கும். திருச்சியில அம்மா மண்டபம் பகுதியா இருக்கட்டும், அல்லது திருச்சியிலேருந்து நீங்க தஞ்சை நோக்கி போகிற காவிரி பாய்ந்தோடுகிற பகுதிகள்லாம் நடக்கும். திருவையாறுல நடக்கும், மாயவரத்துல நடக்கும், ஆயிரமானாலும் மாயூரமாகுமான்றோமே அங்க நடக்கும், கும்பகோணத்துல நடக்கும். கும்பகோணத்துல ஸ்ரீதர ஐயாவாள் அப்படிங்கிற ஒரு மகான், அந்த மகானுடைய வீட்டுக்கு அந்த கங்கையே வந்ததாக, காவிரியே வந்ததாக, அந்த கிணற்றுக்குள்ளார் வந்ததாக ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா? அதுக்கு